வாழ்க வளமுடன். கருமையத்திலிருந்து வரும் அலையை பிரெயின் செல்ஸ் எவ்வாறு எண்ணங்களாக விரித்து காட்டுகிறது?
கம்ப்யூட்டர்ல ஒரு ஒரு செய்தியை ஃபீட் பண்றோம். இங்க பெரிய செய்தி ஒரு நாலஞ்சு பக்கம் இருக்குன்னு வச்சுங்க. அது உள்ள போற போது சுருங்கி போகுது. அதாவது இறைநிலைக்கு சுருக்கம் என்ற சுருங்கி சுருக்கி விடுவது என்ற ஒரு ஆற்றல். ஒரு ஏரோப்ளான் போகுது, எவ்வளவு பெருசா இருக்குது, ஆனா ஒரு பத்து மைல் இருபது மைல் அப்படியே போக போட்டு பார்த்து இன்னும் சின்ன சின்னதா வருது. அதன் பிறகு மறைஞ்சே போகுது. இல்லையானா இருக்குது, கண்ணுக்கு தெரியல, அவ்வளவு சிறுகி போ சிறுசா போகுது. அப்போ இறைவெளியினுடைய ப்ரப்போர்ஷன் எவ்வளவு, கண்ணனுடைய அளவு எவ்வளவு, இதுக்கு ஒத்து பார்த்தா கண்ணனுடைய ஓட்டம் இப்படி வர்ற போது இறைவெளி அதிகமாகுது, அந்த பொருள் சின்னதா இருக்கும். அதனால கொஞ்ச நேரத்துல அது சுருங்கி போகுது. இதே போல இன்னும் ஒரு உதாரணம் கொடுக்குறேன். ஒவ்வொரு மரத்திலையும் ஒவ்வொரு கொட்டையிலையும் முழு மரம் சுருங்கி இருக்கிறது என்றதை ஒத்துக்கிறீங்களா? எந்த கொட்டையா இருந்தாலும் விதையா இருந்தாலும் கடுகு மாங்காய் எதுவா இருந்தாலும் சரி, அந்த மரம் எவ்வளவு பெருசா இருக்குதோ அந்த மரத்துல என்னென்ன அடையாளங்கள் என்னென்ன அடையாளங்கள் உள்ளனவோ அவ்வளவும் அந்த விதையில சுருங்கி வருது. அங்க இயக்கம் என்ன? காந்த ஆற்றல்ல ஈர்ப்பு சக்தி இயக்கம் அதிகமா இருக்குது. அப்போ அதன் பிறகு எடுத்து நீங்க விதைச்சீங்கன்னா மறுபடியும் மலரும். உள்ளதான் மலர்ந்தது, எந்த ஒன்றும் வித்தியாசமே கிடையாது. அதே மரத்தை போலேயே இலை பூ காய் எல்லாம் வருது, கொஞ்சம் கூட வித்தியாசமே இல்லை. அது போல நாம் பார்க்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் கண்ணுல பதியுது, கண்ணுல இருந்து உள்ள போற போது இன்னும் சுருங்குது. மூளையினுடைய அது வினோதமான காந்த ஆற்றலுடையது மூளை சக்தி. அதாவது இந்த பிரபஞ்சத்துக்கு எத்தனை ஃப்ரீக்குவன்சியில எந்தெந்த எண்ணங்களை செலுத்தணுமோ அவ்வளவும் செலுத்தும், அவ்வளவும் ரிசீவ் பண்ணிக்கும்.
Transmitter as well as receiver. அதனால அது அந்த காந்த ஆற்றல்ல கலந்து விட செய்கிறது, டைலூட் பண்ணுது. ஆனாலும் இந்த பதிவு இருக்குத அது இன்னும் எவ்வளவு சின்னதா போனாலும் காந்த ஆற்றல்ல அந்த இது டொமைன் என்ற மாதிரி காந்த ஆற்றல் பெற்ற ஒரு வடிவம் நின்று போகுது. அதை அப்படியே ஈர்த்து இருப்பாய் வச்சுக்குது. எத்தனை கோடி இம்ப்ரிண்ட் ஒன்று ஒன்று தாக்காது, அவ்வளோ சுருக்கி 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 அப்படியே பதிவாக வச்சுக்கோ. அப்புறம் நீங்க புலன்களை இயக்கிற போது அந்த காட்சிகளில் புலன்களை இயக்கல, சும்மா உட்கார்ந்துருக்கீங்க. நீங்க என்ன என்ன ரிசீவ் பண்ணி ஏற்கனவே வச்சீங்களோ அதெல்லாம் ஒவ்வொன்றா அந்த நேரத்துல உள்ள ஃப்ரீக்குவன்சிக்கு தகுந்தவாறு மேக்னிஃபை பண்ணுது, அதாவது விரித்து காட்டுது. அந்த பிரெயின் செல்லில் வந்த உடனே அந்த சின்ன ஒரு ஒரு பதிவு அங்க வந்த உடனே மிகப்பெரிய அதான் எண்ணம். இதுல ஏதாவது வித்தியாசம் இருக்குதா? நேற்று பார்த்த மரம் பதிவு இன்னைக்கு அது திருப்பி பிரதிபலிக்குது, வித்தியாசம் இல்லை. இப்படிதான் நாம் செய்த செயல்கள் அத்தனையும் அமைந்து அதனால ஏற்படக்கூடிய உடல்ல உள்ள ரச சீவகாந்த சக்தி ஓட்டத்தை தடையோ நன்மையோ ஏற்பட்டது. அதனுடைய விளைவுகள் இன்பம் துன்பம் அமைதி பேரின்பம் அவ்வளவும் பதிவாகுது. மீண்டும் மீண்டும் அதே எண்ணம் அதே வரும்போது அத்தனை குணாதிசயங்களோடு அத்தனை குணநலமும் உண்டாகும். ஒரு அன்பர் கோபத்தினால என்னவோ திட்டினாரு, நாமும் பேசணும், அது அப்ப போனாலும் பதிவாச்சு. மறுபடியும் அந்த எண்ணம் வரும்போது சினம் எழும்பி என்னென்ன இயக்கங்கள் இந்த உடல்ல நடந்ததோ அவ்வளவும் அதை நினைக்கிற போதெல்லாம் மறுபடியும் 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 வரும். ஒரு தடவை சினம் கொண்டால் அதுல எத்தனை இழப்பு இருக்குமோ நமக்கு பல தடவை சினம் கொள்ளும்படியாகத்தான் செய்யும். அதே இழப்பு அதிகமாகவே இருக்கும். அந்த மாதிரி எந்த அனுபவமும் சுருங்கி கம்ப்யூட்டர் சிப்பில் போய் அந்த மேக்னெட்டிக் பாயிண்ட்ல எப்படி சுருங்கி போயிருக்குதோ, மீண்டும் அந்த நம்பரை தட்டினீங்கன்னா அங்க எப்படி எடுத்து காட்டுதோ மானிட்டர்ல, அதே போலதான் நம்முடைய உடல்லையும் நடைபெறும்.